Peacemakers of Christo.
நீ கண்ட கனவு நிறைவேறியதா? யோவான் சுவிசேஷம் 21வது அதிகாரம் 15வது வசனத்திலே, அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். ஜெபிப்போம். என் நேச கர்த்தாவே, பரலோக பிதாவே, உன்னத தெய்வமே, அப்பா, என்னை நீ அன்பு செய்கிறாயா என்று பேதுருவை பார்த்து நீர் கேட்டீர் சுவாமி. அப்பா, இன்றைய நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து கேட்கிற ஒரே கேள்வி, நீ என்னை அன்பு செய்கிறாயா? ஆண்டவரே, இன்றைய காலத்திலே பிள்ளைகள் உன்னை நம்புவதில்லை, உன்னை விசுவாசிப்பதில்லை, உன் மீது அன்பு காட்டுவதில்லை. ஆண்டவரே, இன்று எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம், எங்களுடைய ஆசைகள் எல்லாம், எங்களுடைய ஏக்கங்கள் எல்லாம், எங்களுடைய தாகங்கள் எல்லாம் இந்த உலகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, ஆசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, பணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, பதவியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, உயர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. தெய்வ கர்த்தாவே, மொமெண்டரி ஹாப்பினஸ் நோக்கி செல்லுகிறது ஆண்டவரே, டெம்பரவரி லீடர்ஸ் நோக்கி செல்லுகிறது ஆண்டவரே. ஏசப்பா, அதன் நிமித்தமே இன்று எத்தனையோ பேர் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, நஷ்டமும் கஷ்டமும் ஏழைப்பட்ட மக்களுக்கு தான் ஆண்டவரே. அப்பா, நான் எதை நோக்கி செல்லுகிறேன் என்று எனக்கே தெரியாமல் ஆண்டவரே, எனக்கு ஒரு வழிகாட்டி வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மனிதர்களை பின்பற்றுகிறேன் ஆண்டவரே. அப்பா, அவர்களையே பின்தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கை அழுகின்ற வரைக்கும் ஆண்டவரே பின்னாடியே ஒரு நாயை போல சென்று கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் எதற்காக ஓடுகிறார்கள் என்றால், அங்கு நீதி கிடைக்குமா, இங்கு நீதி கிடைக்குமா, அங்கு நான் உயர்வேனா, இங்கு உயர்வேனா, இவர் என்னை உயர்த்துவாரா, அவர் என்னை உயர்த்துவாரா, இங்கு எனக்கு நன்மைகள் கிடைக்கும் அல்லவா என்று ஆசைப்பட்டு ஓடுகிறார்கள் சுவாமி. ஏசப்பா, அப்படி ஓடின பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே மரித்து போனார்கள் சுவாமி. ஆண்டவரே, கண்ணீரோடு இருக்கிறது இன்று அந்த குடும்பங்கள் ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளை காப்பாற்றுவது யார் ஆண்டவரே? இப்பொழுது இந்த பிள்ளைகளை தேற்றுவது யார் சுவாமி? இவர்களை பலப்படுத்துவது யார் ஆண்டவரே? பணங்கள் உதவுமா? உதவாது அல்லவா? ஆறுதலின் வார்த்தைகள் உதவுமா? உதவாது அல்லவா?
ஆண்டவரே, இவர்கள் கூட இருந்தால் எனக்கு அந்த தைரியம் வருமா? வராது அல்லவா? ஏனென்றால் என் அண்ணனை இழந்தேன், அக்காவை இழந்தேன், அம்மாவை இழந்தேன், அப்பாவை இழந்தேன், ஆண்டவரே பிள்ளைகளை இழந்தேன், என் உற்றா உறவினர்களை இழந்தேன் சுவாமி. ஏசப்பா, என் வாழ்க்கையில பெரிய சோதனை என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகளை பாருங்க சுவாமி. இயேசு ராஜாவே, இந்த பிள்ளைகளுக்கு ஆறுதல் நீர்தான் அல்லவா சுவாமி. இயேசுவே, இந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்க சுவாமி. இவர்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பிள்ளைகள் தங்க குடும்பத்துல மரணம் வந்துருச்சே, ஐயோ நான் கனவா நினைச்சவன் ஆண்டவரே, நான் கனவா நினைச்சவன் என்னை விட்டு போயிட்டாலே என்று கண்ணீரோடு இருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக செபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, என்னை அன்பு செய்கிறாயா என்று பேதுருவை பார்த்து கேட்டீர் ஆண்டவரே. பேதுருவும் அப்பா உனக்கு தெரியும் அல்லவா என்று கூறினானே சுவாமி. இயேசு ராஜாவே, அந்த அன்பை இந்த பிள்ளைகள் மீது ஊற்றும் ஆண்டவரே. அப்பா, தெய்வத்தையே நோக்கி ஜெபிக்கிற பாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்க ஆண்டவரே. அப்பா, அவசர புத்தியில எடுக்கிற முடிவுகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும் ஆண்டவரே. இயேசுவே, ஆசையில எடுக்கிற முடிவுகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நிம்மதியே கொடுங்க சுவாமி. இவர்களை தேற்றுகிற தேவன் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. இவர்களை பலப்படுத்துகிற தேவன் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. இவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற தேவன் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. இவர்களுடைய ஆண்டவரே சந்தோஷத்தை கொடுக்கிற தேவன் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. மறுவாழ்வை கொடுக்கிற தேவன் நீர் ஒருவர் தான் சுவாமி. இயேசுவே, பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீர் என்று முழுவதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள், செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய இந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.